தற்போதைய அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இஸ்ரோ முன்னாள் விஞ்ஞானி நெல்லை முத்து திருவனந்தபுரத்தில் உடல்நலக்குறைவால் காலமாகியுள்ளார். திருவனந்தபுரத்தில் உள்ள மருத்துவமனையில் நெல்லை முத்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிர் பிரிந்தது. அண்மைச் செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திருவனந்தபுரத்தில் உள்ள மருத்துவமனையில் நெல்லை முத்துவின் உயிர் பிரிந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. இஸ்ரோ முன்னாள் விஞ்ஞானி நெல்லை முத்து திருவனந்தபுரத்தில் உடல்நலக்குறைவால் காலமானார். இஸ்ரோ முன்னாள் விஞ்ஞானி நெல்லை முத்து திருவனந்தபுரத்தில் உடல்நலக்குறைவால் காலமானார். அண்மைச் செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் செல்வராஜ். வணக்கம் செல்வராஜ், இது குறித்த கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
ஜனனி, முன்னாள் ஜனாதிபதி அப்துல் கலாமுடன் பணியாற்றியவர் பிரபல விஞ்ஞானி, விண்வெளி விஞ்ஞானி நெல்லை முத்து. இவருக்கு வயது 74. இவர் மே மாதம் 10ஆம் தேதி 1951ஆம் ஆண்டு திருநெல்வேலி மாவட்டத்தில் பிறந்த இவர் ஸ்ரீஹரிகோட்டா உள்ள சதீஷ் தவான் விண்வெளி மையத்தில் முதல் நிலை விஞ்ஞானியாக பணியாற்றியவர். இவர் அறிவியல், சிறுவர் இலக்கியம், கவிதை, வரலாறு, மொழிபெயர்ப்பு உள்ளிட்ட 7 திறனாய்வு என்னும் தலைப்பில் 70க்கும் மேற்பட்ட அதிகமான நூல்களை எழுதியுள்ளார். கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக இவர் உடல்நலக் குறைவால் கேரளா மாநிலம் திருவனந்தபுரத்தில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை என்பது அளிக்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில் அவர் இன்று காலமாயுள்ளார். மறைந்த முன்னாள் குடியரசுத் தலைவருடன் மிக நெருங்கிய பணியாற்றிய ஒரு விஞ்ஞானியாக இருக்கக்கூடியவர் தான் நெல்லை முத்து. இவரின் 4 புத்தகங்களும் தமிழ்நாடு அரசின் சிறப்பு நூலாசிரியர் விருதும் கிடைத்துள்ளது. இவரது உடல் திருவனந்தபுரத்தில் இருந்து தற்போது ஆம்புலன்ஸ் மூலமாக கொண்டு செல்லப்படுகின்றன. மதுரையில் உள்ள அவரது மகள் கலைவாணி வீட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு பொதுமக்கள் அஞ்சலிக்காக இன்று வைக்கப்படுகின்றன. இதைத் தொடர்ந்து பல்வேறு விஞ்ஞானிகளும் நேரடியாக வந்து அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்த உள்ளார்கள். அதன் பிறகு நாளை அவரது இறுதி சடங்கு என்பது நடைபெறும் என அவரது உறவினர்கள் சற்று முன் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். தொடர்ந்து திருவனந்தபுரத்தில் உயிரிழந்த நெல்லை முத்துக்கு பல்வேறு தரப்பினரும் தங்களுடைய இரங்கலை தெரிவித்துக் கொண்டு வருகிறார்கள். ஜனனி.
செல்வராஜ், தங்களுடைய தகவலுக்கு நன்றி.